மனிதன் என்பவன் பல எதிர்பார்ப்புகள் உடையவன். அதில் தவறேதும் இல்லை. தோல்வி மட்டுமே வாழ்க்கையாக கொண்டவன் வெல்ல எதிர்பார்க்க வேண்டும். அனைத்து தருணத்திலும் வீழ்பவன் எழுவதற்கு எதிர்பார்க்க வேண்டும். முன்னோர்கள் கூறுவார்களே, இறைவன் ஒருவேளை ஒரு நுழைவாயிலை அடைத்தான் என்றால் மற்றும் ஒரு வாயிலை நிச்சயமாக திறப்பான் என்று. உங்கள் வாழ்க்கையிலும் அவ்வாறுதானே நடக்கின்றது? நீங்களே கூறுங்கள், ஒருவேளை அது உண்மை என்றால் பின்பு எதற்காக பலர் தோல்வி அடைகிறார்கள் கூறுங்கள்? பலருக்கு மற்றொரு வாயில் தென்படுவதில்லையே. இறைவன் உங்கள் வாழ்க்கையில் சதி செய்கிறாரா? இல்லை, இறைவன் உங்கள் வாழ்க்கையில் சதி செய்வதில்லை. தங்களுடைய மனம்தான் தங்களுக்கு எதிராக சதி செய்கிறது. மனம், அதில் மோகம் உள்ளது. இறைவனாக இருக்கட்டும், நியதியாக இருக்கட்டும், அவர் நுழைவாயிலை மூடுவதும் இல்லை, மற்றொரு வாயிலை திறப்பதும் இல்லை. அவ்வாறு நம்முடைய மனம்தான் எண்ணுகிறது. நுழைவாயில் திறந்துதானே இருக்கிறது. இருப்பினும் தோல்வியை தழுவியதற்கு பிறகு மனிதன் மூடப்பட்ட அந்த வாயிலை மட்டுமே காண்கிறான். அதன் காரணமாகத்தான் திறந்திருக்கும் மற்ற வாயில்களை அவனால் காண இயலவில்லை. ஆதலால் வெற்றி அடைவதற்கான மூல மந்திரம் என்ன? மோகத்தை துறப்பது. விடாமுயற்சி மட்டுமே வெற்றிக்கு வழிவகுக்கும். அவ்வாறு செய்தால் உங்கள் வாழ்க்கையில் உள்ள அனைத்து வாயில்களும் திறந்திருக்கும்.